சார், நிறைய டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. ஆனால் நாலே நாலு இன்சூரன்ஸ் தான் உங்களுக்கு தேவை. ஒரு காமனாக இப்போ நீங்கள் ஒரு மிடில் ஏஜ் பர்சன் இருக்கீங்கன்னா, இந்த நாலு இன்சூரன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் ரிஸ்க்கை மொத்தமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் வராதபடி உங்கள் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணலாம். ஆஃபீஸ் கவரில் வந்து இப்போ 5 லேக்ஸ் இருக்குது. பட் அவங்களுக்கு 5 லேக்ஸ் வரைக்கும் தான் கொடுப்பாங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், கரெக்டாக?
ஆமாம்.
ஆனால் அப்படி கிடையாது. கம்பெனி வந்து 28 லேக்ஸ் கொடுத்தாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபினான்ஷியல் பிளானிங்கை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கோம். அதே நேரத்தில் வந்து ரிஸ்க் பிளானிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அந்த பணம் வந்து பாதுகாப்பானதாகவும் நம்மளுடைய பிரச்சனைக்குரிய நாட்களில் வந்து எந்த சேதமும் இல்லாமலும் வச்சுக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு திறன் தான். இப்போ இந்த ரிஸ்க் பிளானிங்கை பொறுத்தவரையில் நம்ம எப்படி சார் பிளான் பண்ணணும்?
சார், ஃபினான்ஷியல் பிளானிங்கில் ஒரு நிறைய அஞ்சாறு மாடியூல் இருக்குது. ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ரிஸ்க் பிளானிங். ஸோ ரிஸ்க் பிளானிங்கில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் இது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை ஆர் நீங்கள் சேவிங்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் ரிஸ்க் பிளானிங். ஸோ அதனால தான் என்ன பண்ணுறோம், ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது ரிஸ்க்குக்கு தனியாக டைம் எடுத்து டீப்பாக உள்ளே போய் ஒருத்தர் ஒரு கிளைண்ட்டோட ஃபினான்சஸை அனலைஸ் பண்ணிவிட்டு அவரோட இன்சூரன்ஸஸ் என்ன இருக்குது, அவருக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா எப்படி அவர் இது வரைக்கும் சேவ் பண்ணி வச்சுருக்கிறத காப்பாற்றுறது. ஸோ அதை தான் நம்ம ரிஸ்க் பிளானிங்னு சொல்கிறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்து.
இப்போ ரிஸ்க் பிளானிங்கில் நம்பர் 1 என்ன?
ஸோ இன்சூரன்ஸ் வந்து நம்ம ரிஸ்க் பிளானிங் யூஸ் பண்ணுறோம் சார். அதுதான் மெயின். இப்போ ஒன்று ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இன்சூரன்ஸ் வந்து will not make you rich. Okay, insurance prevents you from becoming poor. இந்த லைனை நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்சூரன்ஸில் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது கிடையாது.
இப்போ இன்சூரன்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது.
கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஓகே,
Insurance is a risk mitigation tool. அதாவது ரிஸ்க் ட்ரான்ஸ்ஃபர்னு நம்ம சொல்கிறோம். அது உங்ககிட்ட இருக்கிற ரிஸ்க்கை, என்கிட்ட இருக்கிற ரிஸ்க்கை நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி. அதுதான் நம்ம இங்கே பண்ணுறோம். நம்ம ஆபத்தை தடுக்கும்.
ஆபத்தை தடுக்கும்.
ஆபத்தை நான் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்றேன். ஸோ that அந்த ஆபத்து எனக்கு வரும்போது அவர் எனக்கு பதிலாக insurance company will take care of me.
ஓகே, உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா கார்பஸ் என்னுடைய கடினமான உழைப்பு மூலமாக வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு திடீர்னு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது உடல் ரீதியாக, நான் மருத்துவமனைக்கு போகும்போது அது வந்து 15 லட்சமாக அதோடைய எக்ஸ்பென்சஸ் அப்படி இருக்குது அப்படின்னா, பில் வருது, ஹாஸ்பிட்டல் பில் வருது அப்படின்னா, அப்போ வந்து அந்த நேரத்தில் என்னுடைய மொத்த சேவிங்ஸும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருந்தா அது மேபி நமக்கு வந்து ஒரு தடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதுதான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, risk insurance is a risk transfer mechanism. So உங்ககிட்ட இருக்க ரிஸ்க்கை இன்னொருத்தர்கிட்ட தள்ளி வைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வர்றப்போ உங்களுக்கு பதிலாக அவர் அந்த ரிஸ்க்கை வாங்கிக்கிட்டு அதுக்கான செலவு அவர் பண்ணுறாரு.
சரி சார், இப்போ இன்சூரன்ஸ் பற்றி சொல்லிட்டீங்க. இன்சூரன்ஸ் அப்படின்றது ஒரு மிட்டிகேஷன் டூல். கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கணும், உங்களுடைய கார்பஸ் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொல்கிறீங்க. என்னென்ன டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்குது?
சார், நிறைய டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாரும் போய் நிறையா அதை போய் தேவையில்லாததெல்லாம் நிறைய வாங்குறாங்க. ஆனால் நாலே நாலு இன்சூரன்ஸ் தான் உங்களுக்கு தேவை. ஒரு காமனாக இப்போ நீங்கள் ஒரு middle age person இருக்கீங்கன்னா, health insurance, Term insurance, life insurance, automobile insurance and home or content insurance. இந்த நாலு இன்சூரன்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் ரிஸ்க்கை மொத்தமாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் வராதபடி உங்கள் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணலாம். உங்கள் சேவிங்ஸு 100% ப்ரொடெக்ட் பண்ண முடியும் உங்கள் சேவிங்ஸ். ஓகே, ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து என்னென்னா சார், ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு இப்போ என்னோடய பையன் இருக்கான், டீனேஜ் பையன், 18-19 இயர்ஸ் வந்துட்டான்னா என்னோட health insurance அவனை ரிமூவ் பண்ணி அவனுக்கு ஃபஸ்ட்டு தனியாக ஒரு health insurance எடுத்து கொடுத்துரு. நம்ம எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் ப்ரீமியம் கம்மியாகும். ஸோ இப்போது ஒரு 15 லேக்ஸ் பாலிசி ஒரு 10 லேக்ஸ் பாலிசிக்கு மொத்தமாகவே 5,000 ருபீஸ் தான் வருது ஒரு வருஷத்துக்கு.
இப்போ பேரண்ட்ஸ் பொதுவாக வந்து ஒரு 18 வயசு தன்னுடைய குழந்தைக்கு ஆகுது அப்படின்னா உடனே வந்து அவங்க பேரில் வந்து health insurance எடுத்து கொடுத்துட்றது வந்து உங்களுக்கு நான் ஈஸியாக இருக்கும்.
தனியாக
ரெண்டாவது ப்ரீமியம் சார்ஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஆமாம், கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே
அதுவும் இல்லாமல் நீங்கள் 18 இயர்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு நாளைக்கு மேரேஜ் நடக்கும், அப்புறம் அவங்க ஃபேமிலியெல்லாம் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆட் பண்ணுற ப்ரொவிஷன்லாம் அந்த இன்சூரன்ஸில் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம ஏர்லியாக எடுக்கணும். ஸோ that நீங்கள் வந்துட்டு ப்ரீமியம் கம்மியாக இருக்கும். அது ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். செகண்ட் அட்வான்டேஜ் வந்து வெயிட்டிங் பீரியட். நீங்கள் எந்த health insurance எடுத்தாலும் 2 years compulsory waiting period, 2 to 3 years. சில கம்பெனிஸ் 3 இயர்ஸ் சொல்கிறாங்க, சில கம்பெனி 2 இயர்ஸ் சொல்கிறாங்க. ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸாக இருந்தால் 3 இயர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
இல்லை, இந்த வெயிட்டிங் பீரியட்னா என்ன சார், கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
வெயிட்டிங் பீரியட்னா இன்றைக்கி நான் உங்ககிட்ட இன்சூரன்ஸ் வாங்கிட்டேன், ஓகே, நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு நான் எந்த கிளைமும் நீங்கள் எனக்கு கொடுக்க மாட்டீங்க.
ஓகே ஓகே.
அது வந்து நீங்கள் இப்போ தான் வாங்கிருக்கீங்க, வாங்கின உடனே நான் போய் உங்ககிட்ட 1 லட்ச ரூபா கிளைம் போட்டேன்னா கம்பெனிக்கு லாஸ் இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணிவிடுவான், இன்சூரன்ஸ் வாங்கின உடனே 2 இயர்ஸ்க்கு எந்த கிளைமும் நீங்கள் பண்ண முடியாது. லைஃப் ஸ்டைல், அதாவது என்ன சொல்கிறது, ப்ரீ எக்ஸிஸ்டிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கு பண்ண முடியாதுன்னு சொல்லிவிடுவோம் வெயிட்டிங். ஆனால் நீங்கள் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, உங்களுக்கு எதுவும் இல்லாமல் திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லாமல் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறீங்கன்னா அதெல்லாம் கவர் ஆகிடும். இப்போ லைஃப் ஸ்டைல் டிசீஸ்னு சொல்லுவோம். For example kidney stone, cataract, diabetes or cholesterol, இது மாதிரி பிபி, இது மாதிரி ஒரு லிஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த லிஸ்ட்டுக்குள்ள நம்ம போவேன்னா அது நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணும்போது அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இந்த டிசீஸ்க்கெலாம் 2 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட். நம்ம லைஃப் ஸ்டைல்.
ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் இருக்குது, இன்னைக்கு போய் நான் ஒரு health insurance எடுக்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு வந்து எனக்கு வந்து எந்த ஒரு கிளைமும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்
ஆஃப்டர் 2 இயர்ஸ் தான் மேபி எனக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக கிளைம், உங்களுக்கு இது டே ஒன்னே கவர் வேணும்னா ப்ரீமியம் ஜாஸ்தி பண்ணி உங்களுக்கு டே ஒன் கவர் கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அந்த ஆப்ஷனும் இருக்குது.
ம் ம்.
பட் நம்ம ஜென்ரலாக நம்ம பேசுகிறோம். ஓகே, ஸோ அதான் நம்ம 2 இயர் வெயிட்டிங் பீரியட் இருக்கிறதுனால நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது.
ஓகே.
ஓகே, இன்னொன்று வந்துட்டு மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் வந்து 14% இருக்குது. நம்ம ஜென்ரலாக ரீட்டைல் இன்ஃப்ளேஷன் வந்து எவ்வளோ சொல்கிறோம், கவர்மெண்ட் வந்து 2 to 3% சொல்கிறாங்க. ஆனால் இங்கே விலைவாசிலாம் 10% மேலே ஏறிட்டு இருக்கு. ஆனால் மெடிக்கல் இன்ஃப்ளேஷனுக்கு கண்ட்ரோலே கிடையாது. நீங்கள் போய் ஒரு நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுங்க, இல்லை ஒரு தைராய்டு டெஸ்ட் எடுங்க, எது எடுத்தாலும் எக்கச்சக்கமாக போடுறாங்க. அண்ட் அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறாங்க. அங்கே ரெகுலேஷனே இல்லை, கண்ட்ரோல் ரொம்ப இல்லை அவங்கக்கிட்ட. ஓகே, ஸோ அப்படி
ஏன்னா ஒவ்வொரு கிளினிக்லேயும் ஒவ்வொரு விதமாக வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
கரெக்ட், ஒவ்வொரு இதுலையும் ஒரு ஒரு விதமாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து அது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் நம்ம health insurance எடுக்கணும். ஏன்னா இப்போது ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்தது, அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 30 லேக்ஸ் கிட்ட செலவாச்சு. இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன், அவங்க சிம்பிளாக போய் அட்மிட் ஆனாங்க.
பட் அது ரொம்ப எஸ்கலேஷன் ஆகி எஸ்கலேஷன் ஆகி கிட்டத்தட்ட 30-37 லேக்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. இப்போ ஒரு ஆஃபீஸ் கவர் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஆஃபீஸ் கவரில் இருக்கிறவங்க என்ன, நான் தான் ஆஃபீஸ் கவரில் இருக்கேனே, எனக்கு எதுக்கு தேவையில்லை அப்படிமா. பட் திடீர்னு லே ஆஃப் ஆகிட்டிங்கன்னா, நம்ம போன எபிசோடில் பேசணும், நம்ம இது வரைக்கும் பண்ண எல்லா எபிசோட்லையும் காமனாக இருந்த ஒரே ஒரு பாயிண்ட்டு இந்த health insurance, ரைட்? அதான் எல்லாத்துலேயும் காமனாக வந்து. ஸோ இப்போ ஆஃபீஸ் கவரில் இருக்கீங்க, திடீர்னு லே ஆஃப் ஆகிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு கவர் கிடையாது, கிரே ஏரியாவில் இருப்பீங்க. அப்போ போய் உங்களோட சேவிங்ஸை வீட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் உடம்பு சரியில்லாம வந்து அதுக்கு யூஸ் பண்ணுவீங்க? பெரிய ப்ராப்ளம் அது. ஸோ இப்போ ஆஃபீஸ் கவரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தனியாக ஒரு கவர் எடுத்து வச்சுக்கணும். அப்படி எடுத்து வச்சிட்டாங்கன்னா இந்த 2 இயர் வெயிட்டிங் பீரியடு ஈஸியாக போயிடும்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ எர்லியராக வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்போ 18 இயர்ஸில் இல்லை 22 இயர்ஸில் வந்து ஃபஸ்ட் ஜாப்புக்கு போகும்போது எடுக்கிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நிறைய பேருக்கு இப்போ தான் இந்த அவேர்னஸே வர ஆரம்பிக்குது. அவங்க மேபி 35ல இருப்பாங்க, 40ல இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் எப்படி வந்து இன்னொரு இன்சூரன்ஸ்ன்றது எடுக்க முடியும்? அந்த ப்ரீமியம்ன்றது எப்படி இருக்கும்? இன்கேஸ் வந்து கம்பெனி நமக்கு health insurance கொடுத்துருக்காங்க, நம்ம ஏன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது நம்ம ஒரு health insurance எடுக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அந்த மாதிரியான நபர்களுக்கு இன்னைக்கு தேதியில் அவங்க போய் ஒரு health insurance எடுக்கிறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன?
ஸோ இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாக சொல்கிறேன், ஏன்னா நம்ம டிஸ்ரப்ஷன் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஓகே, இது போன வருஷம்லாம் ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் யார் கேட்டாலும் கொடுத்துருந்தாங்க. ஓகே, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிளைம் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு ரீசன் வந்து அவேர்னஸ், மக்கள்கிட்ட அவேர்னஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அவேர்னஸ் ஜாஸ்தியானதால நிறைய பேர் இப்போ health insurance வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் கிளைமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, health insurance கம்பெனிஸ் உள்ளே வரும்போது இப்போ எல்லா ஏஜுக்கும் கொடுக்கணும்னு இப்போ கவர்மெண்ட் வந்து ரீசெண்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்க, சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் இந்த உரிமை இருக்குது, ஓகே, அவங்களுக்கும் நீங்கள் health insurance கண்டிப்பாக ஆஃபர் பண்ணணும், அதுக்கு என்ன ப்ரீமியமாக சார்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இல்லை middle age person 40 years or mid 30 years 45 years எல்லாருமேக்குமே இன்றைக்கி health insurance கிடைக்கும். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு மெடிக்கல் செக்கப்னு ஒன்று பண்ணுவாங்க. ஸோ ஹானஸ்ட்டாக நீங்கள் சில விஷயங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணணும், மெடிக்கல் செக்கப்னு ஒன்று பண்ணுவாங்க. அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸை இஷ்யூ பண்ணிவிடுவாங்க, வெயிட்டிங் பீரியட் போட்டு உங்களுக்கு இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஸோ அது நம்பர் 1. நம்பர் 2 வந்து ஆஃபீஸ் கவரில் இருக்கிறவங்க எடுக்க, நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் எனக்கு தான் இருக்க தேவையில்லை, எதுக்கு நான் காசு வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது வந்து நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன் ஆஸ் அ ஃபினான்ஷியல் பிளானராக. ஏன்னா எப்போ வேலை போகும்னு நமக்கு தெரியாது. அதுவும் இல்லாமல் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த 2 இயர் வெயிட்டிங் பீரியட்.
இல்லை சார், எப்போ வேலை போகும்னு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் இப்போ சில பேர் வந்து ஒரு 25ல ஜாயின் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரே கம்பெனியில் போட்டிருப்பாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பயம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து புது டெக்னாலஜி வருது, ஏஐன்றாங்க, லே ஆஃப்ன்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகமாக அவங்க நிறுவனங்களில் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கேள்விப்படும் போது இப்போ அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்றதான கேள்வி.
ஸோ இப்போது இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான் அது. நீங்கள் ஒரு அட்வைசரை யாரையோ பேசிவிட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எழுதிட்டு ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு மைல்டு பிபி இருக்குது, எனக்கு மைல்டு கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை எனக்கு எதுவுமே இல்லை, இல்லை நான் ஸ்மோக்கர் நான் அப்படின்னா அது எல்லாத்தையும் நம்ம அதில் மென்ஷன் பண்ணிட்டோம்னா அவங்க அதை ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு ஒரு மெடிக்கல் செக்கப்புக்கு வர சொல்லுவாங்க. அது டிபெண்டிங் அப்பான் நீங்கள் வெயிட்டு ஹைட்லாம் கொடுப்பீங்க. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி அண்டர் ரைட்டர் வந்து இவருக்கு பண்ணணுமா வேணாமாங்கிறது அண்டர் ரைட்டர் சொல்லிவிடுவார். ஸோ பண்ண வேணாம்னா உங்களுக்கு இமீடியட்டாக பாலிசி ஒரு 2 to 3 டேஸில் இஷ்யூ ஆகிடும். நீங்கள் பணம் கட்டின உடனே அடுத்த நாளே உங்களுக்கு பாலிசி டிஜிட்டலாக உங்களுக்கு இஷ்யூ ஆகிடும். சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க, மெடிக்கல் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் செக்கப்புக்கு இது பண்ணுவாங்க. அது ஃப்ரீ தான். அது பண்ணி முடிச்ச உடனே இமீடியட்டாக பாலிசி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்ல நினைக்கிறதுனா, இப்போ ஆஃபீஸ் கவரில் இருக்கிறாங்க, அவங்க தனியாக எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். ஆஃபீஸ் கவரில் வந்து இப்போ 5 lakhs இருக்குது. பட் அவங்களுக்கு 5 lakhs வரைக்கும் தான் கொடுப்பாங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், கரெக்டாக?
ஆமாம்.
ஆனால் அப்படி கிடையாது. ஸோ அதுக்கு தான் நான் அந்த எக்ஸாம்பிளுக்கு வந்தேன். இப்போது ஒரு ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 35 to 40 lakhs கிட்ட செலவாச்சு. ஆஃபீஸ் கவர் வந்து 7 lakhs தான். ஆனால் கிட்டத்தட்ட கம்பெனி வந்து 28 lakhs கொடுத்தாங்க. உங்களால் நம்ப முடியுதா?
எப்படி எப்படி?
அதுதான். அது எப்படின்னா ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. இப்போது இந்த உங்கள் கம்பெனி எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 100 150 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாருமே ஒரே டைமில் க்ளைம் பண்ணுவாங்க?
இல்லை,
க்ளைம் பண்ண மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த 150 பேரில் ஒரு 5 பேர் க்ளைம் பண்ணுவாங்க, இல்லை 10 பேர் க்ளைம் பண்ணுவாங்க. 10% வச்சு 90% க்ளைம் பண்ண மாட்டாங்க, கரெக்டாக? ஸோ இப்போ க்ளைம் பண்ணாத அமௌண்ட்லாம் அப்படியே ப்ரீமியம் கட்டிகிட்டே தானே போகிறாங்க company. So there is something called pooling. Okay, இது மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேசஸ்க்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இவங்களோட அம்மா இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, இவங்களோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, ஐசியூவில் இருக்காங்க, இவங்களுக்கு இன்னும் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இன்னும் நெக்ஸ்ட் 30 டேஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இதுக்கான எக்ஸ்பென்சஸ் இவ்வளோ ஆகும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இது வரைக்கும் இவர் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, இனிமேல் இவருக்கு இவ்வளோ செலவு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டை ஆஃபீஸில் ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா ஹெச்ஆர் இதை வந்து அவங்க எந்த கம்பெனியில் இன்சூரன்ஸ் வச்சுருக்காங்களோ அங்கே கொடுத்தாங்கன்னா அவங்க அதை அண்டர்ரைட்டர்கிட்ட போயிட்டு இதை பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இதில் பெருசாக லாஸ் கிடையாது. ஏன்னா இப்போ நான் ஒருத்தன் உங்ககிட்ட வந்து இதை எக்ஸ்பென்ஷன் ஐ மீன் எக்ஸ்பேண்ட் பண்ணி கேட்குறேன்னா நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா என் கவரே 10 lakhs தான், அவ்வளோதான், பட் கவர் கொடுக்க முடியாது. பட் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களே என்ன மாதிரி எத்தனை பேருக்கு 1000 பேருக்கு இன்சூர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் 7 7 lakhs போட்டிங்கன்னா இன்டூ 1000 போட்டு அப்போ எவ்வளோ சம் அஷ்யூர்டு, அதுலேருந்து ஒரு 0.5% 0.3% தான் அவங்க கொடுக்க போகிறாங்க.
ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஹெச்ஆரோட வச்சுருந்தோம் அப்படின்னா, மேனேஜரோட வச்சுருந்தோம்னா இது சாத்தியம்ன்றீங்க.
ஆமாம், இது கேஸ் ஜென்யூனாக இருந்தாலும் இது நடக்கும், கேஸ் ஜென்யூனாக இருந்தாலும் இது போயிடும்.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு வேளை இது மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேசஸ் இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து சஃபிஷியன்ட் சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸ் வாங்கிட்டு உங்கள் ஹெச்ஆர்ட்ட போய் இதை கொடுத்து அவங்கள கான்டாக்ட் பண்ண சொன்னீங்கன்னா உங்கள் ஆஃபீஸோட ஜாஸ்தியான கவர் கிடைக்கும். அதுதான்
ஒரு health insurance எடுக்கும் பொழுது என்னென்னலாம் கன்சிடர் பண்ணணும் சார்?
சார். ஒரு health insurance வாங்கும்போது சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சப்லிமிட்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. இது ஒரு டெக்னிக்கல் வேர்ட். சப்லிமிட்ஸ்னால் என்னென்னா, உங்களுக்கு பாலிசிலாம் நல்லா இருக்கும், ஒரு 15 lakhs 20 lakhs கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஆனால் உள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்குள்ளே தான் நீங்கள் தங்கணும், ஏசி ரூமில் இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து மெடிக்கல் இது சார்ஜ் கொடுக்க மாட்டோம், அது கொடுக்க மாட்டோம், நிறைய சப்லிமிட்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ காம்படிஷன் ஜாஸ்தியானதுனால எல்லாரும் சப்லிமிட்ஸே இப்போ எல்லாரும் தூக்கிட்டாங்க. ஆனால் இன்னும் பழைய பாலிசிஸ்லாம் சப்லிமிட்ஸோட தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட லிமிட்ஸ் என்ன, சப்லிமிட்ஸ்லாம் எதுவும் இல்லைங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்துட்டு இப்போது சில பின்கோட்ஸ்லாம் இருக்குது sir. Tier 1 city, tier 2 city, tier 3 சிட்டின்னு இருக்குது. சில பேர் சென்னையில் இருப்பாங்க, ஆனால் அவங்க அட்ரஸ் வந்து விழுப்புரம் இல்லை வேறு எங்கேயாவது தமிழ்நாட்டில் எங்கேயாவது இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஆதார் கார்டு அங்கே இருக்கும். ஸோ அந்த பின்கோடை கொடுத்து அவங்க பாலிசி எடுத்தாங்கன்னா ப்ரீமியம் வந்து ஒரு 7 ப்ரீமியம் வந்து ஒரு 10% வரைக்கும், 10% நான் சொல்ல மாட்டேன், அப் டு 10% வச்சுங்க, உங்களுக்கு ப்ரீமியமே கம்மியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது பின்கோடை வச்சு. ஏன்னா கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிபெண்டிங் அப்போ அந்த பின்கோட் ப்ரீமியமாக நீங்கள் வந்து கம்மி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட் அவங்க கன்சிடர் பண்ணணும். ரெண்டாவது, ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸை நீங்கள் ஹானஸ்ட்டாக டிஸ்க்ளோஸ் பண்ணிடணும். ஸோ நாளைக்கு கிளைம்னு வர்றப்போ அவன் வந்து உங்களை எதுவும் ஐ மீன் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஓகே, இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ ஐஆர்டிஏ லேட்டஸ்ட்டாக ஒரு ரூல் கொண்டு வந்துருக்காங்க சார். என்னென்னா, 5 வருஷம் நீங்கள் ப்ரீமியம் கட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 5 இயர்ஸ் தொடர்ந்து ப்ரீமியம் கட்டிட்டீங்கன்னா ஆறாவது வருஷத்துலேருந்து நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணலனாலும் அதை அவன் கவர் பண்ணிடுவான். நீங்கள் தவறுதலாக விட்டுருப்பீங்க, இல்லை வேணும்னே கூட சொல்லாமல் விட்டுருக்கீங்கன்னு வச்சுப்போம். பட் 5 இயர்ஸ் வரைக்கும் அவன் அந்த கிளாஸ் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கிளைம் கொடுக்காம என்ன வேணால் பண்ணலாம். 6th இயர்லேருந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஐஆர்டிஏ சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து கோபேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்னா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1 லேக் ஆகுதுன்னு வச்சுப்போம். கோபேமெண்ட்டில் வந்து 5% 10% இருக்குது. நான் வந்து ஒரு 10% நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்கள் ப்ரீமியம் வந்து அதுக்கேற்ற மாதிரி சஃபிஷியண்ட்டாக குறையும். ஏன்னா நீங்கள் வருஷம் வருஷம் போய் க்ளைம் பண்ண போகிறது கிடையாது, என்றைக்கோ ஒரு நாள் தான் க்ளைம் பண்ண போகிறீங்க. அப்போது கம்மியான ப்ரீமியம் நீங்கள் கட்டணும்னு நினச்சிங்கன்னா கோ பேமெண்ட் ஆப்ஷன் நீங்கள் எடுத்துக்கலாம். 5%ஓ 10%ஓ எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பில்லு வருதோ அதில் ஃபஸ்ட்டு அந்த 5 or 10% நீங்கள் பே பண்ணிடணும், பேலன்ஸை வந்து கம்பெனி பே பண்ணணும். ஸோ இது எதுக்குன்னா ப்ரீமியம் சில பேர்லாம் சொல்லுவாங்க, சார் நான் எப்போயாவது தான் போவேன், எனக்கு ப்ரீமியம் கம்மி பண்ணுங்கன்னா இந்த ஆப்ஷன் கொடுத்தா ஓகே சார், நான் ஒரு தடவை தான் க்ளைம் பண்ண போகிறேன் 5 வருஷத்தில், அதுக்கு எதுக்கு நான் ஜாஸ்தி ப்ரீமியம் கட்டணும், அந்த 10% நான் கட்டிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கோ பேமெண்ட் எடுத்து.
சார், இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸை சூஸ் பண்ணும்போது நிறைய காம்படிட்டர்ஸ், நிறைய கம்பெனிஸ் இருக்கிறாங்க. இதில் வந்து பெஸ்ட்டு எது அப்படின்றத நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஏதாவது மெக்கானிசம் அப்படின்றது இருக்கா? ஏன்னா இன்னைக்கு வந்து கிளைம் ரேஷியோ வந்து நிறைய வந்து ரிஜெக்ட் ஆகிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
சார், கிளைம் ரேஷியோ வந்து நம்ம ஐஆர்டிஏ சைட்டில் போனால் இல்லை பாலிசி பஜார் சைட்டில் போனாலே நம்ம பார்த்துடலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சூஸ் பண்ணேன்னா அட்லீஸ்ட் 98% ஒரு 95 96%க்கு மேலே இருக்கிற கம்பெனிஸ் தான் நான் சூஸ் பண்ணுவேன். சில கம்பெனிஸ்க்கு வந்து இப்போ ரீசெண்டாக அந்த ப்ராப்ளம் ஆச்சு, கிளைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது இப்போ ஒருத்தங்க கேஷ்லெஸில் கிளைம் போடுறாங்கன்னா 3 to 6 ஹவர்ஸில் கம்பெனி வந்து கிளியரன்ஸ் கொடுத்துடணும்னு சொல்லி இப்போ ஒரு ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த மாதிரி பாலிசியோட டெஃபினிஷன் என்னங்கிறத பார்த்துக்கணும். அது அட்வைசர்கிட்ட போனீங்கன்னா அவங்க சொல்லிவிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ சில பாலிசிலாம் வந்து இன்டர்நேஷ்னல் கவர் பண்ணுறாங்க. ஓகே, அது நிறைய பாலிசியில் கிடையாது.
எப்படின்னா, இப்போது நீங்கள் இந்தியாவில் தான் இருக்கீங்க, இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் வருது, நீங்கள் சிங்கப்பூருக்கு போகணுன்னு வச்சுங்க. இந்தியாவோட சிங்கப்பூரில் நல்லா ட்ரீட்மெண்ட் கிடைக்குதுன்னா நீங்கள் சிங்கப்பூர் போய் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷனுமே இப்போ இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் சில கம்பெனிஸ் இப்போ கொடுக்குறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நீங்கள் இவ்வளோ 10,000 ஸ்டெப்ஸ் நீங்கள் நடக்கிறீங்க டெய்லியும், ஒரு வீக்லி இவ்வளோ 1000 ஸ்டெப்ஸ் கால்குலேட் பண்ணுறீங்கன்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ரீமியமாக டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபிட்டாக இருக்கிறீங்களோ அவ்வளோ இவர் வந்து எஃபர்ட் போடுறாருப்பா அப்படின்னு அவன் அந்த ஆப் நீங்கள் ஃபோனில் ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கணும். உங்கள் ஃபிட்னஸ் ஆப்போட அட்டாச் பண்ணிக்கணும். பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஸ்டெப்ஸ் வாக்கிங் பண்ணுறீங்க, ஜாகிங் பண்ணுறீங்க, ஆக்டிவாக எவ்வளோ இருக்கீங்கன்னு பார்த்துட்டே இருப்பான். பார்த்துட்டு உங்கள் ப்ரீமியமில் ஒரு எக்ஸ் பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது. மூணாவது ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா லாயல்ட்டி போனஸ்ன்னு சில கம்பெனிஸ் தான் கொடுக்குறாங்க. லாயல்ட்டி போனஸ்னால் ஃபஸ்ட் இயர் நீங்கள் ப்ரீமியம் கட்டிடுறீங்க, செகண்ட் இயர்லேருந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ரெனியூ பண்ணும்போது டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நெட்ஒர்க் எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் இது பண்ணுறாங்க, கவரேஜ் இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
கவரேஜ் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரிஸ்க் பிளானிங் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருக்கோம் சார். வியூவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.